இணைந்தெழு மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை நாம் தெள்ள தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வாரி வழங்கி இருக்கின்ற அடிப்படை உரிமைகள், கடமைகள், நமது மாண்பு அனைத்தையும் உள்ளடக்குகின்ற ஒரு இடமாக இருப்பதுதான் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகவுரை, the preamble of the Indian constitution. இவற்றில் நாம் என்னென்ன நல்ல மதிப்பீடுகளை அது உள்ளடக்கி இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு வாழும் சட்டம். அப்படி என்றால் it's an organic லா என்று தான் பொருள். அதற்கு காரணம், எந்த ஒரு செயல்பாடும் அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தோடு நின்று போய்விட்டது என்றால், தேங்கி போய்விட்டது என்றால் அது உயிர் வாழ தகுதியற்றது. எது தன்னை மாற்றத்திற்கு உட்படுத்துகிறதோ அதுதான் தொடர்ந்து வாழும் என்பது அறிவியல் அறிஞர்கள் மட்டுமல்ல, வரலாற்று அறிஞர்களுடைய கருத்துமாய் இருக்கின்றது. எனவே தன்னை மாற்றத்திற்கேற்ப தகவமைத்துக் கொள்ளுகிற பண்பு என்பது அடிப்படையில் இயற்கையின் பண்பு, மனித குலத்திற்கு மிக தேவையான பண்பு. எங்களுடைய முன்னோர்கள் இதையெல்லாம் செய்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பது சரிதான். ஆனால் முன்னோர்கள் காலத்தை விட நாம் இன்று பல மடங்கு தூரம் வளர்ந்து விட்டோம் என்பதால் மாற்றங்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது. அழகாக சொல்வார்கள், தேங்கிய குட்டையில் தவளையும் கொசுவும் தான் பிறக்க முடியும். ஓடிக்கொண்டிருக்கிற நன்னீரில் தான் உயிர் வாழுகிற மற்ற உயிரினங்கள் பிறப்பெடுக்க முடியும். எனவே அரசியலமைப்பு சட்டம் அதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதனை உருவாக்கி கொடுத்தவர்கள் இது ஒரு உயிர் வாழும் சட்டமாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்பினார்கள். அதனுடைய உண்மையான நோக்கம் என்னவென்றால், நம்முடைய சமூகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, இதனுடைய அரசியல் தன்மை மாறிக்கொண்டே இருக்கிறது, இதனுடைய பொருளாதாரத்தன்மை வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது, கலாச்சாரங்கள் ஒருங்கிணைந்து கொண்டே இருக்கின்றன. எனவே அதற்கு ஏற்றாற் போல அரசியலமைப்பு சட்டமும் புதிய புதிய அம்சங்களை உள்வாங்கிக் கொள்வதும் தேவையற்றவைகளை நீக்குவதும் தேவை என்பதற்காகத்தான் இந்த பிரிவு, இந்த சட்டத்தை நாம் இது ஒரு வாழும் சட்டம் என்று சொல்லுகிறோம். அதை நாம் பின்னால் பார்க்க இருக்கின்றோம். பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு எப்படி புதியவற்றை சேர்ப்பது என்பதற்காக தி அமெண்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற சட்ட திருத்தங்களின் வழியாக புதிய பிரிவுகளை அரசியலமைப்பு சட்டத்திற்குள் நாம் சேர்க்கிறோம். எனவே இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடமெல்லாம் இது ஒரு தேங்கி போன சட்டம் அல்ல, மாறாக இந்திய மக்களினுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தையும் தானே சுமந்து கொண்டு தொடர்ச்சியாக இது வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சட்டம். இந்த சமூகம் வளர்வதற்கேற்ப அரசியல் சட்டம் வளர்கிறது, அரசியல் சட்டம் வளர்வதற்கேற்ப இந்த சமூகம் தன்னை தகவமைத்துக் கொள்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் எனவே இது மதவாதிகள் சொல்வது போல தங்களுடைய சமய புத்தகங்கள் சமய தலைவர்களால் எழுதப்பட்டதிலிருந்து ஒரு வார்த்தையோ புள்ளியோ கூட நீக்க முடியாது, மாற்ற முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் அப்படி அல்ல. இதுதான் நம்முடைய வாழ்வை தீர்மானிக்கிற சட்டமாக இருந்தாலும் இது காலத்துக்கேற்ப தன்னை தகவமைத்து கொண்டு வடிவமைத்து கொண்டு அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே ஏறக்குறைய கடந்த எழுபத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளில் நாம் நூற்றுக்கும் அதிகமான சட்ட திருத்தங்களை இதில் மேற்கொண்டிருக்கிறோம். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பதில் உருவாக்கும் போது கம்ப்யூட்டர் இல்லை, அன்றைக்கு இத்தகைய செல்போன்ஸ் இல்லை, இதில் நடைபெறுகின்ற குற்றங்கள் கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு மக்கள் வாழுகிற சமூகத்தில், ஏழ்மை இன்றைக்கு கோலாச்சி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் இன்னும் அதிகமாக அவர்களை பற்றி அக்கறை காட்ட வேண்டி இருக்கிறது. கல்வி முழுமைப்படுத்தப்படாத ஒரு சூழலில் கல்விக்கான சட்ட சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. விஞ்ஞானம் வளர்ந்து போயிருக்கிற ஒரு சூழலில் விஞ்ஞான வளர்ச்சிகளை உள்ளடக்குகிற விதத்தில் சட்டங்களை சீர்திருத்த வேண்டியிருக்கிறது. ஐக்கிய நாடுகளுடைய உறவு மேம்பட்டிருப்பதால் எல்லா நாடுகளையும் உறவோடு ஒருங்கிணைத்து செல்வதற்காக சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அரசியலில் தேர்தல்களுக்கான தேர்தலை இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்படியெல்லாம் நூற்றுக்கும் அதிகமான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வளர்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் மக்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள், சமூகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நாகரிகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இவை மாறுவதற்கு ஏற்ப அரசியலமைப்பு சட்டம் தன்னை மாற்றிக்கொள்ளுகிறது. அப்படியானால் மனிதர்களாகிய நாமும் மாற கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாற்றம் ஒன்று மட்டும்தான், அந்த ஒரு வார்த்தை தான் மாறாதது, மீதி எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் அடிப்படை தத்துவம். எனவே எதுவாவது மாறவில்லை என்று சொன்னால் அது அழிவிற்கு தன்னை தயாராக்கி கொண்டிருக்கிறது என்று பொருள். எனவே நாம் இன்னும் தொடர்ந்து நம்முடைய வேறுபாடுகளை விதைக்கின்ற சாதி, மத மூட நம்பிக்கைகள், இனவெறி போன்றவை நம்ம இன்னும் தொடர்ந்து ஆக்கிரமித்திருக்கிறது என்றால், நாங்கள் காலாகாலமாக இப்படி தான் இருக்கிறோம் அப்படின்னு என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் நாம் வளர தயாராக இல்லை, தயங்குகிறோம். அது அழிவிற்குத்தான் இட்டு செல்லுகிறது, மாறாக வளர்ச்சியை நோக்கி அதை இட்டு செல்லவில்லை. ஒரு சமூகம் வளர வேண்டும் என்றால், அது தன்னை தொடர்ந்து வளர்ச்சியின் பாதையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றால் மக்களும் அதற்கு ஏற்ப வாழ்வதற்கு, அதற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வதற்கு, தங்களை மாற்றிக்கொள்வதென்றால் தங்களுடைய உடைகளை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், நம்முடைய கல்வி முறைகள் வளர்ந்திருக்கிற நாம் மாறி இருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய மனதில் இருக்கின்ற அழுக்கான எண்ணங்கள் தான் மாறுவதில்லை. அதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சுட்டி காட்டுகிறது. நாம் இன்னும் பல்வேறு விதமான சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் போன்றவற்றின் பெயரால் வைத்திருக்கின்ற வெறி, அது அந்த பழமையான சிந்தனைகள், அந்த மூட நம்பிக்கைகள் இன்னும் நம்மை விட்டு மாறவில்லை என்றால் நாம் இன்னும் தொடர்ந்து வளர்ச்சியின் பாதையில் செல்வதற்கு பதிலாக ஒரு தேங்கி போன ஒரு சமூகமாக, அந்த தேங்கி போன சமூகத்தில் ஒரு உயிர் வாழ தகுதியற்ற இனமாக நாம் மாறி போய்விடுகின்றோம். அந்த அபாயத்திலிருந்து இந்தியா கடந்து வருகிற பொழுதுதான் அந்த நவீன இந்தியா என்று சொல்கிறோமே, விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த நவீன இந்தியாவை நாம் உருவாக்க முடியும். அந்த நவீன இந்தியா தான் உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய சக்தி படைத்தது. ஏனென்றால் அவ்வளவு தூரம் மிக பழமையான கலாச்சார, பண்பாட்டு, சமய, பொருளாதார கூறுகளை உள்ளடக்கியது இந்தியா. மிக புகழ்பெற்ற, பெருமை பெற்றது. ஆனால் நம்முடைய பல நேரங்களில் நம்முடைய இதயங்களில் தேக்கி வைத்திருக்கின்ற எண்ணங்கள், நம்முடைய நம்பிக்கைகள் இவை இறுகி போனவையாக, மூட நம்பிக்கைகளாக இவை இருக்கிற பொழுதுதான் கண்டிப்பாக அவை ஒரு பொழுதும் மாற்றத்தை நோக்கி நம்மை நகர்த்தி செல்ல முடியாது. எனவேதான் நாம் மீண்டும் மீண்டும் கலவரங்கள், பல்வேறு விதமான பிரச்சனைகள், இன, மொழி, சமய பிரச்சனைகளால் இவற்றெல்லாம் நாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதற்கான காரணம் நாம் இன்னும் அந்த கிளட்ச் என்று சொல்வார்களே, அந்த பிடியிலிருந்து நாம் இன்னும் வெளிவராமல் இருக்கிறோம். மாறுவதற்கு நாம் தயாராக இல்லாமல் இருக்கிறோம். இன்னும் அந்த சிறிய வட்டத்திற்குள்ளாடியே நாம் சுழன்று கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய மனிதத்தை சிதைக்கிறது, நம்முடைய உரிமைகளை பறிக்கிறது, நாம் பிறர் என்கிற வேறுபாட்டை விதைக்கிறது. இதனால் ஒருவர் ஒருவருக்கு சகோதர நேசத்தோடு வளர்வதற்கு பதிலாக நாம் ஒருவரை ஒருவர் எதிரிகளாக பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த எதிரிகளாக பார்க்கிற பொழுதுதான் அரசியலமைப்பு சட்டம் உயர்த்தி பிடிக்கின்ற மதிப்பீடுகள் தோற்று போய்விடுகின்றன. எனவேதான் அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு வாழும் சட்டம், வளர்கிற சட்டம் என்று நாம் சொல்லுகிறோம். அது வளர்வதைப் போல நம்முடைய மனித இதயங்களும் மாற்றமடைந்து வளர்ச்சியை நோக்கி நகரும் என்றால் கண்டிப்பாக நம்முடைய முன்னோர் உருவாக்கி தந்த, அவர்கள் கனவு கண்ட அந்த சிறப்பான நவீன விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த எல்லோருக்கும் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற ஒரு சமூகத்தை நம்மால் உருவாக்க முடியும். அதற்காக நாம் இணைந்து உழைப்பதற்காகவே அரசியலமைப்பு சட்டம் நம்மை அழைக்கிறது. எனவே தேக்க நிலையை விட்டுவிட்டு நம்முடைய மனதில் இருக்கின்ற தேக்கமான இறுகி போன எண்ணங்களை, நம்பிக்கைகளை எல்லாம் தொலைத்துவிட்டு முன்னேற்றத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி, புதியதை நோக்கி, நவீனத்தை நோக்கி நடைபெறுவதற்கு நம்மையே நாம் தயாராக்கிக் கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.